தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியேறுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியேறுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விஜய் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியேறாரா? அது யாரு? எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கும். அவர் யாருன்னு தெரிந்து கொள்வதற்கு தாங்கள் ஆவலாக இருப்பீர்கள். அவர் வேறு யாரும் அல்ல, மத்திய உள்துறை அமைச்சர், பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான அமித்ஷா விஜய் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் குடியேறுகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என பாஜக முடிவு செய்துள்ளது. அதற்காக களமிறங்கியுள்ளார். அவர் அடிக்கடி தமிழகத்துக்கு வந்து செல்ல இருப்பதால் ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் தங்குவதை விட அவருக்கென ஒரு சொகுசு பங்களாவை வாடகைக்கு பிடிப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. நீலாங்கரை பனையூரில் உள்ள நடிகர் விஜய் வீட்டுக்கு அருகிலேயே அவருக்கு சொகுசு பங்களா வாடகைக்கு பிடிக்க ஏற்பாடு செய்துள்ளது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என பாஜக முயற்சி செய்து வருகிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ மூலமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு நெருக்கடி கொடுக்க பாஜக முயற்சித்து வருகிறது. தமிழக வெற்றி கழகம் அடிபணியுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. பாஜகவோடு இணைந்தால் சிறுபான்மையினர் வாக்குகள் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்காது. ஆக தற்பொழுது நடிகர் விஜயை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக விஜய் வீட்டுக்கு அருகிலேயே அமித்ஷாவுக்கு வாடகைக்கு சொகுசு பங்களா தயார் செய்யப்பட்டுள்ளது. அவர் விஜய் வீட்டுக்கு அருகிலேயே அவர் தங்குவார் அமித்ஷா அவர்கள்.